தனநந்தனத்த தந்த தனநந்தனத்த தந்த தனநந்தனத்த தந்த தனதான. மதவங்கரி இரண்டு வலு கொம்பன திரண்டு வளரும் தனத்து அணிந்த மணியாரம். மதவங்கரி இரண்டு வலு கொம்பன திரண்டு வளரும் தனத்தணிந்த மணியாரம். வளை செங்கையிற் சிறந்த ஒளி கண்டு நெத்திலங்கு வரரும் திகைத்திரங்க வருமானார். விதவிதங்கித பிரியங்கள் நகை கொஞ்சூதர் குணங்கள் மிகை கண்டுற கலங்கி மருளாதே. விதவிதங்கித பிரியங்கள் நகை கொஞ்சுத குணங்கள் மிகை கண்டுற கலங்கி மருளாதே. விடு சங்கை அற்றுணர்ந்து வலம் வந்து உனை புகழ்ந்து மிகை விஞ்சும் பொற்பதங்கள் தருவாயே. விடு சங்கை அற்றுணர்ந்து வலம் வந்து உனை புகழ்ந்து மிக விஞ்சும் பொற்பதங்கள் தருவாயே. நதியும் திருக்கரந்தை மதியும் சடைக்கணிந்த நடனம் பருற்றிருந்த கயிலாய. நதியும் திருக்கரந்தை மதியும் சடைக்கணிந்த நடனம் பருற்றிருந்த கயிலாய. நகமங்கையே பிடுங்கும் அசுரன் சேர தொடங்கும் நவதுங்க ரத்ன முந்தும் திரடோலும் சிதையும்படி கோரம்புதனை முன் தொடுத்த கொண்டல் திரள் செங்கனச்சுதன்றன் மருகோனே. சிதையும்படி கோரம்புதனை முன் தொடுத்த கொண்டல் திரள் செங்கனச்சோதன்றன் மருகோனே. தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துர பணிந்த திரு அம்பலத்தமர்ந்த பெருமாளே. தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துர பணிந்த திரு அம்பலத்தமர்ந்த பெருமாளே. திரு அம்பலத்தமர்ந்த பெருமாளே பெருமாளே.